வணக்கம். சென்னை நாட்டுக்கோழி வளர்ப்பு. அதாவது நிறைய பேர் வந்து இந்த தீவனம் வந்து என்ன தீவனம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. அதாவது வந்து நம்ம தீவனம் என்னென்ன போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா, இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் லாட்டாக மிஷினில் அரைச்சிருவோம். என்னென்ன பொருள்ன்றது சொல்கிறேன். உங்கள் கோழிங்க நீங்கள் எவ்வளோ எண்ணிக்கை வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவு வச்சுக்கோங்க. நீங்கள் சிம்பிளாக வந்து கொஞ்சமாக ஒரு 10 கிலோலேருந்து வேணால் அரைச்சிக்கோங்க நான் சொல்கிற பொருள் எல்லாம் போட்டு. வந்து கம்பு, சோளம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போடுவோம். ஏன்னா அப்போ தான் கோழி வந்து நல்லா நிறைய முட்டையிடும். கம்பு, சோளம், கேழ்வரகு, அதுக்கப்புறம் வந்து தவிடு, கோதுமை தவிடு, அப்புறம் வந்து புண்ணாக்கு. நீங்கள் புண்ணாக்கை வந்து லைட்டாக இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு மொத்தமாக நீங்கள் அந்த பொருளை கொடுத்தீங்க அப்படின்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து சென்னாங்குஞ்சி மட்டும் லாஸ்ட்டாக ஃபுல்லாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சென்னாங்குஞ்சி வந்து நாங்கள் கலந்துருவோம். ஸோ நீங்கள் இப்படி கலந்து போடும்போது கோழி வந்து நல்லா வளர்ச்சியாக இருக்கும், நல்லா வந்து முட்டை வந்து நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சில மூலிகை செடியெலாம் வச்சுருக்கோம். அந்த மூலிகை செடியெல்லாம் கொஞ்சம் காய வச்சு இந்த வெயில் டைமில் அதையுமே நல்லா அரைச்சி அந்த தீவனத்தோட மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஸோ வந்து கொஞ்சம் பூச்சும் பிடிக்காது. ஏன்னா நம்மளது நொச்சி வேப்பிலை எல்லாமே கொஞ்சம் அதில் போடுவோம். ஸோ வந்து அதில் வந்து வண்டு அது வர மாதிரி எந்த இதுவும் இருக்காது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.